வந்து பிறந்த நாள் நாளைக்கு, ரெண்டாவது பிறந்த நாளாக மூணாவது பிறந்த நாளான்னு எனக்கு மறந்து போச்சு. அகத்திய பெருமாளையா ஆசி கொடுங்க.
உரைத்த உரையிலிருக்கும் நகைதனை நகைத்த சீடர்களே அகத்தியன் உள்ளுக்குள் அகமகிழ்கின்றோம். ஏனெனில் இது அகத்தியன் உரைக்கின்றோம், இது ஒரு சூட்சம ஆசியாக அகத்தியன் உரைக்கின்றோம். தன் மகவு தன்னுடைய மகவிற்கு பிறந்த அத்தகைய மழலை செல்வம் எத்துணையாவது பிறந்த நாள் என்பதை அறியாத ஒரு அத்தகைய மழலையினுடைய பாட்டனார், அப்பாட்டனார் வந்து அமர்ந்து அயராது உழைத்து கொண்டிருப்பது பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை. அச்சபையிலிருந்து புறப்பட்ட சகடைதனில் சென்று யுகமாற்ற நிகழ்வு என்னும் அற்புதமான அப்பணிதனை சிரசின் மேல் ஏற்றி சிவமகா வாலை சித்தன் என்னும் வாழும் குரு காட்டிய வழிதனில் அடிபிறழாது தன்னை சார்ந்த சீடர்களோடு வலம் வருகின்ற அந்நிலைக்குள் ஆழ்நிலைக்குள் அத்தகைய பணி நிலைக்குள் அப்பேராற்றல் கொண்ட தவநிலையே என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அத்தவ நிலைக்குள் சென்ற அந்நிலையில் தன்னுடைய பேத்தியினுடைய பிறந்த அத்தகைய ஜனன தினம் எத்துணையாவது ஆண்டு என்பது மறந்த நிலை கண்டு அகத்தியன் யாம் அகமகிழ்கின்றோம் சீடனே, உண்மையில் அகமகிழ்கின்றோம். ஏனெனில் யாவரையும் விட்டுவிட்டு வாருங்கள் என்று கூறவில்லை. குழந்தை குட்டிகளோடு பேரன் பேத்திகளோடு மழலை செல்வங்களோடு மனைவி கணவன்களோடு வலம் வாருங்கள் என்றுதான் அகத்தியன் சபை உரைக்கின்றது. அவ்வாறு தன் பேத்தியினுடைய பிறந்த தினத்திற்கு வாழ்த்தும் வேண்டும், ஆனால் எத்துணையாவது பிறந்த தினம் என்று எனக்கு தெரியாது என்று உரைக்கின்றான் சீடன்.
பிறந்த நாள்னே தெரியும், இல்லைன்னா அதுவும் தெரியாது.
யாம் உரைத்தோமே, குடும்பத்தோடு வாழுங்கள், குடும்பத்தோடு வாழாதிருங்கள், இது சூட்சமம். தாமரை இலை தண்ணீர் போல் வாழுங்கள், இகலோகத்தில் இகலோகத்தை இறுக பிடிக்காது இகலோகத்தில் வாழுங்கள் என்று அச்சூட்சமத்தினை நிதர்சனமாக்கிய சீடனை அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம். அதற்காக பிறந்த நாளை மறப்பது பெரிய நிலை என்று அகத்தியன் கூறவில்லை. இதில் சூட்சமம் உள்ளது, புரிகின்ற சீடர்களுக்கு புரியும். அற்புதமாக அனைவரோடும் இணைந்து வாழுங்கள், இறையை உணர்ந்து வாழுங்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். இறையாக வாழுங்கள், இறையோடு வாழுங்கள், இறை கொடுத்த கொடைகளோடு வாழுங்கள், இறைக்கு கொடை கொடுத்து வாழுங்கள் என்றுதான் அகத்தியன் உரைக்கின்றோம். அந்நிலைதனை நிதர்சனமாக்கிய சீடனே அற்புதமாக நல்ல ஆசிகள் உமது பேத்தி எமது பேத்தி என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி அகமகிழ்வோடு அவருடைய சரஸ்வதி கடாட்சம் அற்புதமாக அவருடைய சரஸ்வதி கடாட்சமும் அருள் கடாட்சம் உடல் நல வளங்களும் பெற்று வளம் வர உம்முடைய சரீர நிலைக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலுக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி சகடைதனை இயக்கிச் செல்கின்ற வேலைதனிலே அற்புதமாக சித்த தேவகணங்கள் எல்லாம் ஒன்றாக உடனிருந்து இயக்கும் அகத்தியன் உடனிருப்போம் என்கின்ற நல்ல ஆசியையும் வழங்கி பிறந்த தின நல்ல ஆசியையும் வழங்கி சித்தன் அகமகிழ்வோடு அமர்கின்றோம் யாம்.